கடகராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கடகராசி நபர்களை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் ராசிநாதன் சந்திரனுடைய வருகை கிட்டத்தட்ட வாரம் ஆரம்பத்திலே அந்த விஷயங்கள் நடக்க போகுது. அதே போல் குருவோடைய சம்மந்தப்படக்கூடிய சந்திரன் வந்து ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் கடகராசி நபர்களை இந்த வாரத்தில் பயணிக்க வைக்கும். அதுக்கு அடுத்த நிலைமையாக சிம்மத்தில் தான் சந்திரன் இருக்க போகுது. கிட்டத்தட்ட தேய்பிரையாக இருந்தாலும் கிட்டத்தட்ட சந்திரனுக்கு இருக்கக்கூடிய ஒளி அமைப்பு நல்லா தான் இருக்குது. பெரிய அளவுக்கு கெட்ட கிரக பார்வை தொடர்புகள் இல்லை. சுபகிரகம் குருவோட தொடர்பு, அடுத்து ஜென்ம ராசியில் ஆட்சி, அடுத்தது நட்பு வீடு தான் சிம்மம். ஸோ இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய ஒர்க்கிங் டேஸு அப்புறம் ஃபைனலாக வரக்கூடிய நாட்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட கடகராசி நபர்களை ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையிலேயே மூவ் பண்ண வைக்கும். மாதத்தில் 2 நாட்கள் 3 நாட்கள் கிட்டத்தட்ட நடக்கும் சந்திரன் ஆட்சிங்கிறது கடகராசிக்கு. ஸோ இந்த ஆட்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் எண்ணமும் செயலும் கிட்டத்தட்ட பலிதமாகறதுக்கான உள்ள ஒரு நாட்களாக இருக்கும். கடகராசி நபர்கள் உங்களுடைய எண்ணமும் செயலும் ஒரே நேரத்தில் நான் நினச்ச விஷயங்கள் நடக்குது, நான் நினச்ச மாதிரி சில விஷயங்கள் வந்து முடியுது, இந்த விஷயத்துக்காக தான் நான் நினச்சேன், இதுக்காக தான் நான் போராடினேன், இதுக்காக வந்து உழைச்சேன், இதுக்காக தான் நான் ஒரு நாள் வந்து பொறுத்துக்கிட்டேன், அந்த மாதிரி ஏதோ சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி எண்ணமும் செயலும் பழிக்கக்கூடிய நாட்களாக சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய சூழ்நிலைகள் கடகராசி நபர்களுக்கு எப்போதும் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய சொந்த கருத்து ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுடைய சொந்த விஷயங்கள், சொந்த கருத்து, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்குது. வேலை செய்கிற இடம், வீட்டில், எங்கே எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னாக்கா சொந்த கருத்துக்கள், அடுத்தவங்க சொல்கிறத நீங்கள் தலையாட்டணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய விஷயத்துக்கு மற்றவங்க காது கொடுத்து தலையாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அதே போல் நீங்கள் எதை நினச்சி சில விஷயத்தை மூவ் பண்ணுறீங்களோ அந்த விஷயங்கள் சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி சில சூழ்நிலைகள் அமையும் இல்லைங்களா? அந்த மாதிரியான தன்மை இந்த வாரத்தில் நீங்கள் முடிவெடுக்கிற விஷயங்கள் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த முடிவானது உங்களுடைய பர்சனல் முடிவாக இருக்கலாம், இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் முடிவு எடுத்து கொடுக்குறதா இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் டிக்ளேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்கும். பலருக்கும் இந்த குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள்லாம் சரியாகிறதுக்கான வழிவகை ஏற்படக்கூடிய ஒரு வாரம். கடகராசி நபர்களை பொறுத்தவரை இந்த வாரத்தில் குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சரியாக அமையும், சரிவர அமையும். பழசோ புதுசோ எதுவாக இருந்தாலும் குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சரிவர அமையும்.